ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் புதன்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய கரணம் ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தாறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஆறு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை எட்டு முப்பத்தாறு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ரெண்டு இருபத்தாறு வரை கரசை, பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தாறு வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய சந்திராசிரமம் மிருக ஸ்ரீ நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரமம். இன்றைய ராசி பலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. இதால் முடியுமா முடியாதா, என்ன ஆகும் ஏதாகும், செய்யலாமா செய்ய வேணாம், சில பலவிதமான எண்ணங்களோடு பதவி பலவிதமான நினைப்புகளோடு ரெண்டு மனசாக நீங்கள் சில விஷயங்களை குழப்பி குழப்பி செய்யக்கூடிய குழம்பிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான முடிவாக இருந்தால் நீங்கள் எடுக்காதீங்க, நாளைக்கே எடுங்க. அதனால் கொஞ்சம் குழப்பம் நிறைந்த நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி என்பது பார்த்தா கொஞ்சம் இரக்கமும் பாவ சுபாவமும் கொண்ட நாளாக அமைப்பது உங்களுக்கு. இன்று கொஞ்சம் எல்லா விஷயம் கொஞ்சம் பாவம் சரி போனால் போதும், இன்று கொஞ்சம் இரக்க குணம் உடைய ஒரு நாளாக அமைகிறது. அதனால் கொஞ்சம் நல்ல ஒரு மனிதாபிமானத்தோடு அன்றைக்கி சில விஷயங்களை நீங்கள் நடந்து கொள்ளப் போகிறீர்கள். மிதுனராசி அன்பர்கள் கொஞ்சம் சோர்வு, மன ரீதியான ஒரு ச-, சோர்வு. இது வரைக்கும் சில விஷயங்களை ஓடி ஓடி சில விஷயங்களை முடிச்சிருப்பீங்க. அதனால் கொஞ்சம் ஒரு மனதுக்கும் உடலுக்கும் ஒரு சோர்வு, டயர்டான நிலையில் இருக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைப்பது. கடகராசி அன்புக்கு பார்த்தா கொஞ்சம் கவலை நிறைந்த நாளாக அமைகிறது. என்னடா அது முடியலையே, இது முடியலையே, அது போகணும், இது போகணும், செய்யலையே, வருமானம் பத்தலையேன்னு சில விஷயங்களே கொஞ்சம் மனதுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கவலை நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. உங்களுக்கு எட்டில் சனி பகவான் இருக்கிறனால கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் ஆதரவாக செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மராசின்னு பார்த்தாலும் இன்பம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் இன்பமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய, சந்தோஷம் அனுபவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான இன்பமயமான நாளாக இன்று உங்களுக்கு அமைப்பது. ஏழு சனி பகவான் அந்த இன்பத்திலும் கொஞ்சம் கட்டுப்பாடாகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறது சிறப்பு. கன்னிராசி வந்து பார்த்தா கொஞ்சம் துயரம் நிறைந்த நாளாக அமைப்பது உங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக கொஞ்சம் க துயரத்தோடு நாள் உங்களுக்கு தொடங்கி இந்த ஊரில் முடிய போகுது. கொஞ்சம் இறைபக்தி இறைவனை கொஞ்சம் வேண்டுங்க, கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. துலாம் ராசி அவனுக்கு பார்த்தா கொஞ்சம் வேதனை நிறைந்த நாளாக அமைகிறது. என்ன செஞ்சாலும் நமக்கு இந்த கெட்ட பேர் தானே, என்ன செஞ்சாலும் நல்ல பேர் கிடையாது, ஒரு மனசில் ஒரு வேதனையும் ஒரு குமுறலும் ஏற்படக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைப்பதனால வேதனையை தாண்டி சோதனைகளை தாண்டி நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த ராசியாக விருச்சிக ராசி கொஞ்சம் பார்த்தோம்னா அனைத்து விஷயத்திலும் கொஞ்சம் ஆதாயத்தை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. எந்த விஷயம் போய் தலையிட்டால் ஒரு ஆதாயம், ஏதாவது ஒரு வரவு, ஏதாவது வரக்கூடிய ஒரு ஆதாயம் மிகுத்த ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்படுகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா அனுகூலமான நாள். எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு அனுகூலம். எந்த விஷயம் போய் நீங்கள் தலையிட்டாலும், நீங்கள் க ஆரம்பித்து வச்சாலும், நீங்கள் தொடங்கி வச்சாலும் அதில் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு மகராசி வந்து பார்த்தா கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய சினமிகுந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. இரண்டில் சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்ப காலம் இருந்தாலும் கொஞ்சம் தேவையில்லாத கோவப்பட்டு நல்ல ஒரு வாய்ப்பு தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து அதனால் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்காது. அதனால் கொஞ்சம் கோபத்தை சினத்தை கொஞ்சம் அடக்கி கொண்டு குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா கொஞ்சம் நன்மை, எல்லா விஷயமும் நன்மை நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுக்கு ஒன்றிய சனி பகவான் ஜென்ம சனி நடந்துக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இது வந்து கும்பத்துக்கு வந்து சனியோட சொந்த வீடு இருந்தாலும் அந்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப துறைகளை கொடுக்க மாட்டேறதுனால கொஞ்சம் நன்மையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு நன்மை நாளாக ஒன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி பார்த்தா கொஞ்சம் சுகம் நாளாக அமைகிறது. மீனத்துக்கு வந்து பன்னிரெண்டு சனி பகவான் ஏழரை சனியோட இறுதியில் இருக்கீங்க நீங்கள். அதனால் உங்களுக்கு சனி பகவானுடைய கருணையும் பார்வையும் எப்பொழுதும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. அதனால் கொஞ்சம் மனசுக்கும் உடலுக்கும் நல்ல ஒரு சுகமான சில வேலைகள், சில சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கக்கூடிய நடந்து முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் வெற்றி நாளாக அனைத்து ஆண்டு விடுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.